Toes flat, feet together. பாதங்களை பின்னோக்கி வச்சிருங்க. வெயிட், நான் எடுக்கல, இப்போதான் பண்ண போறேன். நான் சொல்றேன் இப்போ எல்லாத்தையுமே, சும்மா அவங்க பொசிஷன் எடுத்துக்கிட்டேன். ரைட் now இந்த அடிவயிறு மேல அப்படி படுத்துட்டு, குப்புற படுத்துட்டு, உள்ளங்கைகள் வந்து செஸ்டுக்கு பக்கத்துல வச்சு பாதங்கள் பின்னோக்கி வச்சிருக்கோம். இது புஜங்காசனா. மூச்சு உள்ளே இழுத்துட்டு ஹெட்டையும் செஸ்டையும் லிஃப்ட் பண்றோம். முதுக்கை வந்து வளைக்கிறோம். பொறுமையா வந்து எல்போ வந்து கொஞ்சம் மடக்கி இருக்கணும். இது கஷ்டமா இருக்குன்னா ரொம்ப சிம்பிளுங்க. டவுன் பண்ணிட்டு மறுபடியும் மூச்சு உள்ளே இழுத்துட்டு மேலே வரணும். மூச்சை விட்டுட்டு இறக்கணும், மூச்சை விட்டுட்டு மூச்சை இழுத்துட்டு மேலே வரணும். இந்த இடத்துல ஒரு 30 செகண்ட் வரைக்கும், ஒரு நிமிஷம் வரைக்கும் முடிஞ்சா நிற்கணும். இப்படி செய்யும்போது நமக்கு swadhistana சக்கராவும் அண்டு thyroid கிளாண்ட் visudhdhi சக்கராவும் ஆக்டிவேட் ஆகுது. இது ரெண்டுமே நம்ம உடம்புக்கு எனர்ஜி டவுனாக இருந்ததுன்னா thyroid கிளாண்டு மூலயமா எனர்ஜி சப்ளை இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்தது முக்கியமாக முதுகு வலி வந்து சரியாகும். ஆனால் ரொம்ப முறைப்படி பார்த்து நிதானமாக ஜாகிரதையாக செய்யணும். டவுன் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி மூச்சு உள்ளே இழுத்துட்டு மேலே வரணும். ஸோ இந்த பயிற்சிகள் பழகும் போது இந்த ஸ்பைன் ஃப்ளெக்சிபிள் ஆகும், முதுகு வந்து வளையும். முதுகு வளைய வளைய நமக்கு வந்து இந்த முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து மேக்சிமம் வராது. முக்கியமாக ரொம்ப உட்கார்ந்து வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பயிற்சி. இதை முடிச்சுட்டு டவுன் பண்ணி சைல்ட் போஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வந்து அந்த ஆசனா முடிச்சுட்டு சசங்காசனால பழகணும்.